வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சூப்பரான செய்தி ஒன்று. முரட்டு சிங்கிள் என்று சொல்லி பல வருடமாக சுற்றி கொண்டிருந்த பிரேம்ஜிக்கு இன்று திருத்தணி கோவிலில் திருமணம் நடைபெற இருக்கிறது. சிம்பு, விஷால் போன்ற நடிகர்களுக்கு இதுவரைக்கும் கம்பெனி கொடுத்துக் கொண்டிருந்த பிரேம்ஜி இன்று முதல் திருமண வாழ்வில் இணைய இருக்கிறார். கடந்த சில தினங்களுக்கு முன்பு பிரேம்ஜிக்கு கல்யாணம் என்ற ஒரு திருமண பத்திரிகை இணையதளத்தில் வைரலானது. முதலில் ஏதாவது படத்தின் ப்ரமோஷனாக இருக்கும் என்று இந்த பத்திரிகையை யாருமே கண்டுகொள்ளவில்லை. அதன் பிறகு பிரேம்ஜியின் அண்ணன் வெங்கட் பிரபு அவருக்கு திருமணமாக இருப்பதை உறுதி செய்தார். கட்டப்பாவை யாரு கொன்னா, சொப்பன சுந்தரி இப்ப யார வச்சிருக்கா போன்ற கேள்விகளுக்கு விடை தெரியாமல் இருந்தது போல பிரேம்ஜிக்கு எப்ப கல்யாணம் என்ற கேள்வியும் கன்னித்தீவு போல் இருந்தது. தற்போது அதற்கு விடை கிடைத்திருக்கின்றது. இதுவரை அந்த தகவலின்படி பிரேம்ஜிக்கு இது காதல் திருமணம் என சொல்லப்படுகின்றது. சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த இந்து வங்கி ஊழியர் பணியில் இருக்கிறார். இவர்களில் முதலில் இந்துதான் பிரேம்ஜியை காதலிப்பதாக தெரிவித்திருக்கிறார். அதன் பின்னர் பிரேம்ஜி காதலுக்கு கிரீன் சிக்னல் காட்டியிருக்கிறார். ஒரு வழியாக இருவரும் வீட்டில் பேசி திருமணம் வரைக்கும் இந்த காதலை கொண்டு வந்திருக்கிறார்கள். இப்படி ஒரு பெண்ணுக்காக எத்தனை வருஷம் வேண்டுமானாலும் காத்திருக்கலாம் என்று சொல்லும் அளவுக்கு இந்து இருப்பதாக நெட்டிசன்கள் தற்போது பிரேம்ஜியை வாழ்த்தி வருகிறார்கள். இன்று திருத்தணி கோவிலில் திருமணம் நடைபெற இருக்கும் நிலையில் நேற்று தினம் திருமண வரவேற்பு நடந்திருக்கின்றது. அப்போது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது.